இரட்டணை கிராமம் அருள்மிகு ஸ்ரீ வெண்ணியம்மன் ஆலய புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் இரட்டணை கிராமம் அருள்மிகு ஸ்ரீ வெண்ணியம்மன் ஆலய புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் வெண்ணியம்மனுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டு சிறிய தேரில் கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து ஊஞ்சலில் காட்சியளித்த வெண்ணியம்மனுக்கு கும்ப தீபம், அடுக்கு தீபம், பஞ்சமுக தீபாராதனை, சத்திரங்கள் கொண்டு சோடச உபசாரம் ஆகியவை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்து கருங்குழி ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் பிருந்தாவனத்தில் புரட்டாசி மாதம் பௌர்ணமியையொட்டி சத்யநாராயணா பூஜை நடைபெற்றது. காலை ஆறு மணிக்கு தனி அறையில் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தவம் இருக்கும் ரகோத்தம சுவாமிகளை நீண்ட வரிசையில் நின்று பக்தர்கள் தரிசனம் செய்தனர். பகல் பனிரெண்டு மணிக்கு பிருந்தாவனத்தில் யாகம் வளர்த்து சத்யநாராயண பூஜையும் செய்தும் மூலவரும் உற்சவருமான ராகவேந்திரருக்கு மகா தீபாராதனை செய்து சித்தர் பக்தர்களுக்கு காண்பித்தார். இந்த நிகழ்வில் சென்னை உதவி காவல் ஆணையர் ராஜபாண்டி, மதுராந்தகம் காவல் ஆய்வாளர் முத்துக்குமார், சென்னையை சேர்ந்த தொழிலதிபர் முன்னுசாமி, ஆந்திராவைச் சேர்ந்த தொழிலதிபர் பூர்ணிமா புகழேந்தி, மேனாள் கல்லூரி கல்வி இணை இயக்குநர் சிவ பொன்னம்பலவாணன், கூடுவாஞ்சேரியைச் சேர்ந்த தொழிலதிபர் தனலட்சுமி ராஜசேகரன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டினை யோகி ரகோத்தமா சுவாமிகள் அறக்கட்டளையின் முதன்மை அறங்காவலர் ஏழுமலை தாசன் தலைமையில் ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் நிர்வாக அறங்காவலர் ஆர் துளசிங்கம் மற்றும் அறக்கட்டளை நிர்வாகிகள் T Kannan, K R Suresh, V Kamalakannan, வழக்கறிஞர் சுரேஷ், பி பரந்தாமன் முன்னிலையில் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. தஞ்சை பெரிய கோவிலில் துவங்கிய கிரிவலம் பக்தர்கள் மகிழ்ச்சி. பொதுவாக பௌர்ணமி கிரிவலம் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் சிறப்பு வாய்ந்ததாகும். அம்பிகைக்கு உகந்த பௌர்ணமி நாளில் சிவபெருமானை மட்டுமே மனதில் நினைத்து அவருடைய திருப்பெயரை உச்சரித்துக் கொண்டு பொறுமையாகவும் அமைதியாகவும் நடந்து செல்வதன் மூலம் சிவபெருமானின் ஆசி நேரடியாக கிடைப்பதோடு பாவங்கள் நீங்கி சகல தோஷங்கள் விலகும் என்பது ஐதீகம். இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் சிவபெருமானின் அருளை பெற திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலை நோக்கி பக்தர்கள் படையெடுப்பது வழக்கம். இந்த நிலையில் தஞ்சாவூர் பெரிய கோவிலிலும் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் கிரிவலம் செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பெரிய கோவிலில் ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கிரிவலம் நடந்துள்ளது. அதன் பிறகு பக்தர்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று தஞ்சை மாநகராட்சி தலைமை அலுவலகத்தில் கிரிவலம் நடத்துவதற்காக அதிகாரிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த நிலையில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலைப் போல மாதந்தோறும் வரும் பௌர்ணமி நாளன்று மாலை ஐந்து மணியிலிருந்து மறுநாள் காலை ஆறு மணி வரையும் கிரிவலம் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. கிரிவல பாதைக்காக பெரிய கோவிலை சுற்றியுள்ள நடைபாதைகள் சீரமைக்கப்பட்டு மின் விளக்குகள் மற்றும் குடிநீர் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புரட்டாசி முதல் பௌர்ணமி நாளான செப்டம்பர் பதினேழாம் தேதி பெரிய கோவிலில் வெகு விமர்சையாக கிரிவலம் துவங்கப்பட்டது.
பொதுவாக பெரிய கோவிலுக்கு இரவிலும் கூட தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவது வழக்கம். இந்த நிலையில் முதல் பௌர்ணமி கிரிவலம் நாளில் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்றுள்ளனர். பௌர்ணமி கிரிவலத்தை ஒட்டி ஏராளமான போலீசார்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் இதுகுறித்து அழகிய தஞ்சை திட்ட இயக்குநர் ரவிச்சந்திரன் கூறுகையில், நாங்கள் திடீர் முடிவில் இதை செயல்படுத்தியுள்ளோம். கோவிலை சுற்றியும் உள்ள புல், பூண்டு, புதர்களை மூன்றே நாட்களில் நூறு மாநகராட்சி பணியாளர்கள் மற்றும் புல்டோசர் ஆகியவற்றை கொண்டு சரி செய்துள்ளோம். கோவிலை சுற்றிலும் வாய்க்கால்கள், ஆறுகள் இருப்பதால் முழுவதும் கம்பி வேலிகளால் அடைத்துள்ளோம். மாலை ஐந்து மணி முதல் காலை ஆறு மணி வரை நீண்ட நேரம் பக்தர்கள் கிரிவலம் செல்வதால் அவர்களுக்கு தண்ணீர் வசதி ஏற்படுத்தியுள்ளோம். போக்குவரத்து பாதை மாற்றம் செய்யப்பட்டு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். நாங்கள் நினைத்தது பத்தாயிரம் பேர் வருவார்கள் என. ஆனால் இரவு ஒன்பது மணிக்கே கிட்டத்தட்ட பதினையாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருகை புரிந்துள்ளனர். மொத்தமாக முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கிரிவலத்தில் பங்கேற்றனர். இனி அனைத்து மாதங்களிலும் வரும் பௌர்ணமி தினத்தன்று கிரிவலமானது நடைபெறும். அடுத்தடுத்த பௌர்ணமி கிரிவலத்தில் பக்தர்களின் கோரிக்கையை ஏற்று தேவையான வசதிகளை ஏற்படுத்துவோம். கிரிவலத்திற்கு சிறப்பு பாதை வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. கோவிலில் எப்போதும் போல எட்டு முப்பது மணிக்கு பூஜை நடைபெற்று நடை சார்த்தப்படும். அதேபோல கிரிவலம் செல்பவர்கள் எட்டு முப்பது மணிக்கு முன்பே வந்து பெருவுடையாரை தரிசிக்கலாம் என்று கூறினார். திண்டிவனம் அடுத்த மேல் பேரடிக்குப்பம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ அம்மச்சாரம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அம்மச்சாரம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இணை துணைத் தலைவர் செந்தில்குமார் கலந்து கொண்டு கோவில் கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேக விழாவை நடத்தி வைத்தார். பின்னர் மூலவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு புனித நீர் தெளித்து பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஊர் பொதுமக்கள், ஆலய நிர்வாகிகள் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள், பக்தர்கள், ஆதிபராசக்தி செவ்வாடை தொண்டர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாவில் பங்கேற்ற பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் கிரிவலம். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலமாகவும் விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் புரட்டாசி மாத பௌர்ணமியை ஒட்டி நேற்று காலை பதினொன்று இருபத்தேழு மணியளவில் தொடங்கிய பௌர்ணமியில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அதிகாலை முதல் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தார்கள். உலக பிரசித்தி பெற்று திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் நேற்று காலை பதினொன்று இருபத்தேழு மணிக்கு தொடங்கி இன்று காலை ஒன்பது பத்து மணி வரை இருந்த நிலையில் பௌர்ணமி கிரிவலத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் கிரிவலம் சென்றார்கள். அண்ணாமலையார் கோவிலில் நேற்று அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் நடை திறக்கப்பட்டு சம்பந்த விநாயகர், முருகர், அண்ணாமலையார், உண்ணாமுலை அம்மன், சண்டிகேஸ்வரர் உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்பட்டு சிவாச்சாரியார்களால் வேத மந்திரங்கள் முழங்க மகா தீபாராதனை நடைபெற்று பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்ட நிலையில் திருக்கோவில் நிர்வாகம் சார்பாக வெயிலின் தாக்கம் குறைய சுவாமி தரிசனம் செய்ய வரும் பக்தர்களுக்கு நீர்மோர், பிஸ்கெட் பாக்கெட், தண்ணீர், கடலை மிட்டாய் உள்ளிட்டவைகள் திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பாக நீண்ட வரிசையில் நின்று வரும் பக்தர்களுக்கு அளிக்கப்பட்டது.
கொடிமரம் அருகில் கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு தரிசன வரிசை திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் திருவண்ணாமலை கிரிவலத்திற்கு சென்னையிலிருந்து முன்னூறுக்கு மேற்பட்ட சிறப்பு பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கிளாம்பாக்கம், அடையார், மாதவரம், கோயம்பேடு பகுதிகளிலிருந்து பேருந்துகளில் பக்தர்கள் திருவண்ணாமலை கிரிவலத்திற்கு வரலாம் என போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. தாம்பரம் மற்றும் மாயவரத்திலிருந்து ஆறு சிறப்பு ரயில்கள் திருவண்ணாமலை கிரிவலத்திற்கு இயக்கப்படுகின்றது. நாட்டரசன் கோட்டை ஸ்ரீ கண்ணுடைய நாயகி அம்மன் திருக்கோவிலில் பௌர்ணமி திருநாளை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் பல்லக்கு திருவிழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கண்ணுடைய நாயகி அம்மன் திருக்கோவிலில் புரட்டாசி மாத பௌர்ணமி திருநாளை முன்னிட்டு உற்சவர் அம்மனுக்கு சிறப்பு அலங்கார ஆராதனைகளும் மற்றும் பல்லக்கு திருவுலாவும் நடைபெற்றது. முன்னதாக சன்னதி அருகே உள்ள மண்டபத்தில் உற்சவர் கண்ணுடைய நாயகி அம்மனை மகிஷாசுர மர்தினி அம்மன் அலங்காரத்தில் எழுந்துருளினர். தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று அலங்கார தீபம், கும்ப தீபம், ஏகமுக தீபம், நாக தீபம் காண்பித்து உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. நிறைவாக பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பித்து மங்கள வாத்தியங்களுடன் பல்லக்கில் எழுந்துருளி கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ கண்ணுடைய நாயகி அம்மனை வழிபட்டனர். நாமக்கல் மோகனூர் குறிக்கார கருப்பண்ண சுவாமி ஆலய கும்பாபிஷேகம், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு, தரிசனம். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் சுப்பிரமணியபுரத்தில் குறிக்கார கருப்பண்ண சுவாமி ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தின் கும்பாபிஷேக விழா திங்கட்கிழமை காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு இருபத்தைந்து மணிக்குள் விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக யாகசாலை முடிந்து மகா பூர்ணாகதி ஆன பின்னர் சிவாச்சாரியார்கள் புனித தீர்த்த கலசத்தை தலையில் சுமந்தவாறு கடம் புறப்பாடு நிகழ்வு மிக விமர்சையாக நடைபெற்றது. அப்போது முதலில் அருள்மிகு சக்தி விநாயகர் ஆலய கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றன. இரண்டாவதாக ஸ்ரீ காமாட்சி அம்மன் ஆலய விமான கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. நிறைவாக ஸ்ரீ குறிக்கார கருப்பண்ண சுவாமி ஆலய விமான கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக பெருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் மூலவர் அருள்மிகு சக்தி விநாயகர், ஸ்ரீ காமாட்சி அம்மன், ஸ்ரீ குறிக்கார கருப்பண்ண சுவாமி ஆலய சுவாமிகளுக்கு புனித கலச நீர் ஊற்றப்பட்டு மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் பெற்றனர். வருகை புரிந்த அனைவருக்கும் அன்னதான பிரசாதம் வழங்கப்பட்டது. நாமக்கல்லில் ஆவணி மாத சதுர்த்தசியை முன்னிட்டு நடராஜ பெருமானுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் திருஞான சம்பந்தர் மடாலயத்தில் திங்கட்கிழமையன்று தேவார திருவாசகம் ஓதலுடன் காலை எட்டு மணி முதல் மதியம் பதினோரு மணி வரை ஆவணி மாத சதுர்த்தசி நாளன்று சிவகாம சுந்தரி உடனாகிய நடராஜ பெருமானுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. நிகழ்வில் நால்வர் பெருமக்கள், சண்டிகேஸ்வரர், அத்திப்பூ அடிகளாகிய மூர்த்தங்களுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு பதினோரு மணிக்கு மேல் மகேஸ்வர பூஜையுடன் அன்னம் பாலிப்பும் நடைபெற்றது. ஆகவே அனைத்து அடியார் பெருமக்களும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிவபெருமானின் அருளை பெற்றனர்.
மதுரை அண்ணா நகர் பகுதியில் உள்ள சேவக பெருமாள் திருக்கோவிலுக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் செலவில் புதிய ரதம் அர்ப்பணித்த பெண் பக்தர் இன்று திருத்தேர் வெள்ளோட்டம். மதுரை அண்ணா நகரில் இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த சேவக பெருமாள் திருக்கோவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு தொழிலதிபர் ராஜ்குமார் அவர்களின் மனைவி சசிகுமாரி அவர்கள் பதினைந்து லட்சம் செலவில் தேக்கு மரத்தினாலான புதிய தேர் செய்து கொடுத்துள்ளார். அந்த புதிய தேர் வெள்ளோட்டம் இன்று நடைபெற்றது. பக்தர்கள் திருத்தேரை வடம் பிடித்து இழுத்து வந்தனர். கோவிலில் இருந்து புறப்பட்ட தேரானது கோவிலை சுற்றி வந்து திருஷ்டிகள் உடைக்கப்பட்டு தேர் நிலை நிறுத்தப்பட்டது. திருத்தேரை கோவிலுக்கு அர்ப்பணித்த பெண் பக்தர் சசிகுமாரி ராஜ்குமார் கூறும்போது, சிவபெருமாள் கோவிலுக்கு திருத்தேர் செய்து கொடுக்க நினைத்திருந்தோம். அந்த தேரை கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு செய்ய கொடுத்தோம். பதினைந்து லட்சம் செலவில் முற்றிலும் தேக்கு மரத்தால் சிற்ப அம்சங்களுடன் திருத்தேர் செய்து முடிக்கப்பட்டு இன்று திருக்கோவிலுக்கு கொடுத்துள்ளோம். அந்த திருத்தேரானது வெள்ளோட்டம் நடைபெற்றது. இந்த திருத்தேர் புரட்டாசி மாதம் ரதோற்சவம் சுவாமி புறப்பாடு நடைபெறவுள்ளது. மதுரை சோழவந்தான் அருகே ஆயுத பூஜை போல வடநாட்டவர்கள் கொண்டாடிய விஸ்வகர்மா விழா. மேற்கு வங்கம் கல்கத்தா பகுதியைச் சேர்ந்த சுமார் ஐம்பது இளைஞர்கள் சோழவந்தான் அருகே இரும்பாடி மன்னாடி மங்கலம் இடையே வைகை ஆற்று பகுதியில் பாலம் கட்டும் பணியில் வேலை செய்து வருகின்றனர். இவர்கள் வருடம்தோறும் ஆயுத பூஜை கொண்டாடுவது போல செப்டம்பர் பதினேழாம் தேதி விஸ்வகர்மா பூஜை செய்து வருகின்றனர். இந்த தினத்தினை முன்னிட்டு இவர்கள் விரதமிருந்து விஸ்வகர்மா சுவாமி படத்தை வைத்து அலங்கரித்து வண்ண மின்சார விளக்குகளால் அலங்காரம் செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து இன்று மாலை தாங்கள் வேலை பார்ப்பதற்கு அருகில் உள்ள வைகை ஆற்றுக்கு சென்று மண்பானையில் தண்ணீர் நிரப்பி வைத்து பூஜைகள் செய்து பட்டாசு வெடித்து ஊர்வலமாக வந்தனர். பின்பு விஸ்வகர்மா படத்தின் முன்பாக மண்பானையில் கொண்டு வந்த தண்ணீரை வைத்து விஸ்வகர்மா சுவாமி வரைந்த பொம்மையை வைத்து ஆடைகள் அணிவித்து பூமாலையால் அலங்கரித்தனர். இவர்கள் வேலை செய்யக்கூடிய ஆயுதங்கள் அனைத்தையும் அலங்காரம் செய்யப்பட்ட இடத்தின் முன்பு வைத்து சந்தன குங்குமம் வைத்து பூமாலை அணிவித்து வங்காள மொழியில் அர்ச்சனை செய்து பூஜைகள் செய்தனர். இதைத் தொடர்ந்து இங்குள்ள அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினர். இதுகுறித்து வேலை செய்யும் மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த பாஷ்து தேவ் கூறும்போது, இந்த தமிழ்நாட்டில் ஆயுத பூஜை எப்படி கொண்டாடுவார்களோ இதேபோல் எங்கள் மேற்கு வங்கம் கல்கத்தா பகுதியில் செப்டம்பர் பதினேழாம் தேதி விஸ்வகர்ம பூஜா வருடந்தோறும் நடத்துவோம். சுமார் பத்து ஆண்டுகளாக ராமநாதபுரம், பாலமேடு இதைத் தொடர்ந்து இங்கு வேலை செய்து வருகின்றோம். தமிழ்நாட்டில் இங்கு பணிபுரியக்கூடிய கம்பெனியில் சுமார் ஐம்பது பேர் வேலை செய்து வருகிறோம். எங்கள் நாட்டின் வழக்கப்படி நாங்களும் எங்களை சுற்றியுள்ள தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களும் விஸ்வகர்மாவை வணங்கி தேங்காய் உடைத்து அபிஷேகம் செய்தோம். இது எங்கள் நாட்டில் விழா எடுத்து செய்வது போல நாங்கள் உணர்கின்றோம். இப்பகுதி மக்கள் எங்களோடு நல்லுறவாக பழகி வருகின்றனர். இந்த நிகழ்ச்சி அனைத்தும் நேரடியாக எங்கள் செல்போன் மூலமாக உறவினர்களுக்கு வீடியோ அனுப்பினோம். இதை பார்த்த உறவினர்கள் நம் நாட்டில் நடப்பதை காட்டிலும் அங்கு சிறப்பாக நடத்துகிறீர்கள் என்று எங்களிடம் கூறினார்கள். எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக உள்ளது என்று தெரிவித்தார். இதுகுறித்து இன்ஜினியர் சாமிவேல் மற்றும் மேற்பார்வையாளர் சிவா ஆகியோர் கூறும்போது, இவர்கள் மேற்கு வங்க மாநிலத்தைச் சேர்ந்த கல்கத்தா பகுதியைச் சேர்ந்தவர்கள். எங்களிடம் சுமார் எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக வேலை செய்து வருகின்றனர். செப்டம்பர் பதினேழாம் தேதி விஸ்வகர்மா பூஜை செய்கின்றனர். அவர்கள் மட்டுமல்லாது நாங்களும் இங்கு பணிபுரியும் மற்ற மாநிலத்தைச் சேர்ந்தவர்களும் நமது தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களும் சிறப்பு பூஜையில் கலந்து கொள்ள வாய்ப்பு கொடுத்து அன்னதானம் வழங்கி வருகின்றனர். இது இந்திய நாட்டின் இறையாண்மையையும் மற்றும் ஒற்றுமையையும் வெளிப்படுத்துகிறது என்று தெரிவித்தார்.
நம்ம வீடு மாதிரி தான் ஃபீல் வந்துடுங்க இல்லை எல்லாருக்கும். அதுதான் இங்கே கொஞ்சம் கும்பிட்டுற சாமி. இந்த ஊரில் நல்லா இருக்கு.
என்ன
விஸ்வகர்மா பூஜை, அவங்க ஆயுத பூஜை மாதிரி நம்ம ஒரு பூஜை இருக்குது நம்ம ஸ்டேட்டில். விஸ்வகர்மா பூஜை செப்டம்பர் பதினாலாம் தேதி.
வெஸ்ட் பெங்கால்.
இங்கே வந்து அப்படியே எட்டு வருஷம் பத்து வருஷம் ஆயிடுச்சு இந்த கம்பெனி வந்து. எல்லா வருஷமும் அப்படி வேலை கும்பிட்டு சாமி கும்பிட்டுரு, நல்லா ஆதரவு கொடுக்குது.
சப்போர்ட் எப்படி?
போட்டு நல்லா இருக்கு.
ம்.
கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுலேருந்து இவங்க வந்து நம்ம கம்பெனியில் வேலை செஞ்சிட்ருக்காங்க. பிரிட்ஜ் ஒர்க் வேலை, சட்டரிங் வேலை பார்த்துட்ருக்காங்க. சட்டரிங் வேலை, கம்பு பார்மெட்டிங், கார்பெட்டிங் எல்லா வேலையும் பார்த்துட்ருக்காங்க. அதிலிருந்து இங்கே எப்படி நீங்கள் ஆயுத பூஜை கொண்டாடுறீங்களோ அது மாதிரி நாங்களும் விஸ்வகர்மா விஸ்வகர்மா பூஜை கொண்டாடுறோம் சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நீங்கள் உழைக்கும் தொழிலாளர்கள் கண்டிப்பாக உங்களோட மகிழ்ச்சி அந்த வருஷத்தில் ஒரு ரெண்டு நாள் தான் சார் கொண்டாடுறோம் அப்படின்னாங்க. அதுலேருந்து பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு. ஒவ்வொரு ஆண்டு இதே மாதிரி சிறப்பாக எல்லா தொழிலாளரையும் கூப்பிட்டு அந்த ஒரு ரெண்டு நாளில் இவங்க சிறப்பாக பண்ணுவாங்க. ஆற்றுக்கு போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி காலையிலேருந்து சாப்பிடாம விரதம் இருந்து அவங்க ஊரில் அப்படி கொண்டாடுவாங்களாட்டு இருக்குது நம்மள மாதிரியே. இங்கேயும் வந்து அதே மாதிரி கொண்டாடுறாங்க. ஆற்றுலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து அந்த தண்ணியை நம்ம எப்படி பால் குடம் எடுத்துகிட்டு வருவோமோ அது மாதிரி கொண்டு வந்து அந்த சாமிக்கு பூஜையை செஞ்சு அந்த மாதிரி செஞ்சுட்டு இங்கே இருக்க மக்கள் எல்லாத்துக்குமே வந்து அன்னதானம் மாதிரி கொடுக்குறாங்க. அதில் நாங்களும் கலந்துக்கிறோம். இங்கே இருக்க தமிழ் மக்கள் கலந்துக்கிறோம், அவங்களும் இதே மாதிரி இருக்காங்க. இது மாதிரி கடந்த பத்தாண்டுகளாக செஞ்சுட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் ஊரில் நடக்கிற மாதிரியே எங்களுக்கு ஃபீலிங்காக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, தமிழ்நாட்டு மக்கள் எங்களுக்கு ரொம்ப ஆதரவு தர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்க வீட்டில் இருந்தும் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைவாக வீடியோலையும் பார்த்துக்கிறாங்க. இது எங்களுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த விஸ்வகர்மா பூஜை தொடர்ந்து கொண்டாடுறது வந்து இரு மாநில இறையாண்மைக்கு ஒரு வழிவகுக்கிறது, அவங்களோட கலாச்சாரத்துக்கும் வழிவகுக்குது. இதனால வந்து இந்த பக்கத்து ஊருக்காரங்களும் வந்து கலந்துக்கிறாங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க, சந்தோஷப்படுறாங்க.
மேல்மலையனூர் பிரசித்தி பெற்ற அருள்மிகு அங்காளம்மன் கோவிலில் புரட்டாசி மாத பௌர்ணமி திருவிளக்கு பூஜை. திரளான பெண்கள் பங்கேற்று விளக்கு பூஜையில் ஈடுபட்டு சுவாமி தரிசனம். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் கோவில் பிரசித்தி பெற்ற அம்மன் திருத்தலமாகும். இந்த திருத்தலத்திற்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்து அம்மனை தரிசனம் செய்து வரும் நிலையில் புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி பௌர்ணமி தினத்தினை முன்னிட்டு அதிகாலை மூலவருக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்து பல வகை வண்ண பூக்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் காட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உற்சவர் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட பின் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து மாலை ஆறு மணிக்கு திருக்கோவில் வளாகத்தில் உள்ள மண்டபத்தில் நூற்றி எட்டு பெண்கள் அமர்ந்து திருவிளக்கு பூஜையில் ஈடுபட்டனர். அப்போது பூசாரிகள் தாலாட்டு பாடல்கள் பாடினர். நூற்றி எட்டு பெண்கள் திருவிளக்கு பூஜையில் பங்கேற்று மனமுருகி அம்மனை வழிபட்டனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை திருக்கோவில் உதவி ஆணையர் ஜீவானந்தம், அறங்காவலர் குழு தலைவர் மதியழகன் மற்றும் அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் சுரேஷ், ஏழுமலை, பச்சையப்பன், சரவணன், வடிவேல், சந்தானம் உள்ளிட்ட திருக்கோவில் பணியாளர்கள் செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பேராவூர் கிராமத்தில் எழுந்து அருள் பாலிக்கும் அருள்மிகு வலம்புரி விநாயகர், ஸ்ரீ கெங்கையம்மன், ஸ்ரீ பொன்னியம்மன், ஸ்ரீ மகாகாளியம்மன் ஆகிய ஆலய ஜீருணதாரண மற்றும் ஸ்ரீ கனகவல்லி தாயார் சமேத ஸ்ரீ அருள் தரும் பெருமாள், ஸ்ரீ பள்ளியறை நாயகி சமேத திருவிண்ணீஸ்வரருடைய மகாதேவர் நூதன ஆலய சம்ரோக்ஷண மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக காலை ஐந்து மணி அளவில் கோ பூஜை, கோ தரிசனம், விஸ்வரூப தரிசனம், நான்காம் கால பூஜை தொடங்கப்பட்டது. தொடர்ந்து காலை ஏழு மணி அளவில் பரிவாரம் மற்றும் கிராமாலய யாகசாலையில் மங்கள மகா பூர்ணாகதி நடைபெற்றது. மேலும் காலை ஏழு முப்பது மணி அளவில் ஸ்ரீ வலம்புரி விநாயகர், ஸ்ரீ கங்கையம்மன், ஸ்ரீ பொன்னியம்மன், ஸ்ரீ மகா காளியம்மன் ஆகிய ஆலயங்கள் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. காலை ஒன்பது மணி அளவில் ஸ்ரீ கனகவள்ளி தாயார் சமேத ஸ்ரீ அருள் தரும் பெருமாள், ஸ்ரீ ஆண்டாள், ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர், கருடாழ்வார் ஆலய சம்ரோக்ஷணம் மற்றும் பிரம்மகோஷ வேத பாராயணம், பிரபந்த சாற்றுமுறை ஆகியன நடைபெற்றன. மேலும் ஸ்ரீ ஆலய கருவறை விமான கோபுரங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து காலை பத்து மணி அளவில் ஸ்ரீ பள்ளியறை நாயகி சமேத திருவிண்ணீஸ்வரருடைய மகாதேவர் மற்றும் பரிவார சுவாமிகளுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர்களுக்கு மகா அபிஷேகம் மற்றும் மங்கள மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விருதுநகர் அருள்மிகு ஸ்ரீ ஆதி அந்த பிரபு ஸ்ரீ வராகி அம்மன் திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் வழிபாடு செய்தனர். விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் பெத்தனாட்சி நகரில் அமைந்துள்ள மிக பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ஆதி அந்த பிரபு ஸ்ரீ வராகி அம்மன் திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதிய திருக்கோவிலில் கணபதி ஹோமத்துடன் கும்பாபிஷேக விழா துவங்கியது. கோவில் முன்பு யாகசாலை அமைத்து புனித நீர் நிரப்பப்பட்ட கலசங்களை பிரதிஷ்டை செய்து விக்னேஸ்வர பூஜையுடன் யாகசாலை பூஜைகள் துவங்கியது. தொடர்ந்து சுவாமி மற்றும் அம்மனின் மூல மந்திரங்கள் கூறி யாக வேள்விகள், ஹோமங்கள் நடைபெற்று கலசங்களுக்கு மகா கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் மங்கள வாத்தியங்களுடன் கடம் புறப்பாடு நடைபெற்று கோவிலை சுற்றி வலம் வந்து விமான கலசங்களுக்கும் மூலவர் சுவாமி அம்மனுக்கும் சிவாச்சாரியாரின் வேத மந்திரங்கள் முழங்க கலசத்தில் உள்ள புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டன.
தொடர்ந்து கற்பூர ஆராதனை காண்பித்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதனையடுத்து அம்மனுக்கு புதுப்பட்டு சேலை அணிவித்து வண்ணமலர் மாலைகள் கொண்டு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றன. நிறைவாக சிறப்பு பூஜை நடைபெற்று கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ஆதி அந்த பிரபு வராகி அம்மனை வழிபட்டனர். விழாவை முன்னிட்டு அன்னதானம் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தை மதுரை கடம்பவனம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் ஆலய அர்ச்சகர் கும்பாபிஷேக சர்வ சாதகம் சிவஸ்ரீ எம் பிரகாஷ் சிவாச்சாரியார் தனது குழுவினருடன் நடத்தி வைத்தார். விழா சிறப்பாகவும் அன்னதான ஏற்பாடுகளையும் திருமதி லதா ரங்கநாதன் ஐயங்கார், திருமதி வைதேகி மற்றும் சுந்தர்ராஜன் மீனாட்சி அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.